அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று தொண்ணூற்றி ஐந்து ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது புஷ்கரார்த்த தீப பட்சிமேரு பரதக்ஷேத்ர பூதகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம்ரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமேரு ஸ்ரீ பரதட்சேத்திரோத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமகே ஓம் தீப கிரீம் புஷ்கர்த்தீபட்சிமேரு ஸ்ரீ போதகாலீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமகே ஓம் கிரீம் புஷ்கர்த்தீபட்சிமேரு பரதட்சேத்த போத கால ஸ்ரீ அக்காசனா சுவீ தீர்ங்கர பரமஜனேவோய நமக ஓம் கிரீங புஷ்கத்தீப பட்சிமேரு பரத கஷத்த போத கால ஸ்ரீ அக்கிரபநாத்மீ தீர்த்தங்கர பரமஜனேவோய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்திபட்சிமேரு பரதக்ஷேத்த போதகால श्रीअक्रपासनाथ स्वामीतीर्थंगर परमजन देवाय नम नमः ओं ग्रीं पुष्कर्थ दीप मेरे भरद क्षेत्र बोधगाल श्री अक्रपासनाथ स्वामी तीर्थंगर परमजन देवाय नमः ग ओं ग्रीं पुष्कर्थ दीप पश्चिम मेरे भरद क्षेत्र बोधगाल ஸ்ரீ அக்கிரபாசனி தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்தீபட்சிமேரு பரதக்ஷேத்தை பூதகால ஸ்ரீ அக்கசநமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்திபட்சிமேரு பரதக்ஷேத்திரபோதகால శ్రీ అక్రపాసనాథ్ స్వామి పరమజన పరమజనదేవాయ నమో నమగ